அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இயற்கையோடு இணைந்து இயைந்து வாழ ஆரம்பித்தால் உங்கள் வாழ்க்கையே வசந்தமாக மாறிவிடும். இன்று உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், கவலைகள், வேதனைகள், சோதனைகள் இவை எல்லாவற்றிற்குமே காரணம் நீங்களே தானே தவிர இறைவன் அல்ல. இயற்கையே தான் இறைவன். இயற்கை ஒரு ரிதமோடு, ஒரு அதிர்வோடு, ஒரு அலைன்மெண்டோடு, அலைகளோடு தான் இயங்கி வருகிறது. ஃப்ரீக்குவன்சி என்று சொல்லுவார். நாம் அதை உணர்வதில்லை. இயற்கை தன்னுடைய செயலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. மனிதனை தவிர எல்லா விலங்கினங்களும் மிருகங்களும் பறவைகளும் தாவர இனங்களும் இயற்கையினுடைய ரிதத்திற்கு ஏற்றார் போல் வாழ ஆரம்பிக்கிறது. ஆனால் மனிதன் மட்டும்தான் இயற்கைக்கு எதிராக வாழ ஆரம்பிக்கிறான், இறைவனுக்கு எதிராக வாழ்கிறான். நம்ம எப்படி வாழுறோம்னு அவனுக்கு தெரியல. ஆனா இறைவன் கிட்ட போய் வேண்டுகிறான், கெஞ்சுகிறான், கூத்தாடுகிறான், மன்றாடுகிறான், பிரார்த்தனை செய்கிறான், கண்ணீர் விடுகிறான், கதறி அழுகிறான். இவைகளால் எந்த விதமான பயனுமே கிடையாது. இறைவன் என்ன சொல்றா? நீ என்னுடைய ரிதத்திற்கு ஏற்றார் போல், என்னுடைய அசைவுக்கு ஏற்றார் போல் எப்போது நீ வந்து ஒன்று சேர்கிறாயோ அப்போதுதான் நான் உனக்குள் வந்து உதவி செய்ய முடியும். ஆனால் நீ என்னுடைய ரிதத்திற்கு ஏற்றார் போல், என்னுடைய கரிசனத்திற்கு ஏற்றார் போல் நீ ஒன்று சேராமல் என்னை எதிர்த்து செயல்பட்டு விலகி போகிறாய். அதனால் நீயே துன்பங்களை அனுபவிக்கிறாய். அப்போ நீங்கள் எதை எதிர்க்கிறீர்கள் என்று உங்களுக்கு புரிகிறதா?
உங்களுடைய மனம் என்ற ஒன்றுதான் இறைவனோடு சேர விடாமல் உங்களை தடுப்பது எது என்றால் உங்களுடைய மனம்தான். இந்த மனம், உங்களுடைய மனம் எதையாவது நினைத்து கொண்டே இருக்கிறது, சிந்தனை செய்து கொண்டே இருக்கிறது, கற்பனை செய்து கொண்டே இருக்கிறது, பகலிலேயே கனவு கண்டு கொண்டிருக்கிறது. இரவு ஒரு கனவு காண்கிறீர்கள், அந்த கனவிலே அந்த கனவு நிஜம் என்று எண்ணுகிறீர்கள் இல்லையா? ஆனால் காலையில் எழுந்த பிற்பாடு அது நிஜமல்ல, கனவு, ஒரு மாயை என்று உணர்கிறீர்கள் அல்லவா? ஆனா அந்த கனவு நிரந்தரம் அல்ல, அது மாயைன்னு உங்களுக்கு தெரியுது. எப்போ? பகல்ல. மறுபடியும் அது தெரிஞ்ச இரவுல என்ன பண்றீங்க? கனவு காண்கிறீர்கள். அந்த கனவுல உள்ள போய் கனவு உண்மை என நம்புகிறீர்கள். மனம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. இந்த மனம் எதையோ ஒன்றை சிந்தித்துக் கொண்டே இருப்பதால், எண்ணிக்கொண்டே இருப்பதால் உங்களிடமிருந்து மன அதிர்வு அலைகள் வெளியே வருகிறது. இந்த மன அதிர்வு அலைகள் உங்களுக்கு அருகில் வந்த, உங்களுக்கு உதவி செய்ய வருகின்ற, உங்களுக்கு அன்பு காட்ட வருகின்ற, அரவணைப்பு தருகின்ற இறைவனுடைய அதிர்வலையை ஒதுக்கி தள்ளுகிறது. எந்த நேரம் உங்க மனசுல ஏதோ ஒரு கனவு, ஏதோ ஒரு எண்ணம், ஏதோ ஒரு சிந்தனை, இறந்த காலத்தை பற்றிய ஒரு சிந்தனை, எதிர்காலத்தை பற்றிய ஒரு சிந்தனை. அப்ப தூங்குகின்ற நேரம் தவிர மற்ற நேரமெல்லாம் நீங்க என்ன பண்றீங்க? இந்த எண்ண அலைகளை வெளியே அனுப்பி கொண்டே இருக்கிறீர்கள், தொடர்ந்து அனுப்புறீங்க. அந்த இறை இயற்கையினுடைய அலைகளும் கரங்களும் உங்களை அரவணைக்க ஓடோடி வருகின்றன. ஆனா நீங்க அதை என்ன பண்றீங்க? தள்ளி தள்ளி விடுகிறீர்கள். இறைவன் உங்களை அரவணைக்கின்ற நேரம் நீங்கள் அருமையாக தூங்குகின்ற நேரத்தில் தான் அவன் அரவணைக்கிறான். அப்ப அவனை நீங்க புரிஞ்சுக்கிறது இல்லை, தெரிந்து தெரிந்து கொள்வதில்லை. அப்ப மனம் அமைதியாக இருப்பதற்குண்டான சூழ்நிலையை எப்போது நீங்கள் கற்கிறீர்களோ, எப்போது கையாள தெரிகிறீர்களோ, அப்போது மனம் என்ற ஒன்று அங்கே செயல்படாமல் இருக்கும்போது இறைவனுடைய அன்பு கரங்கள் உங்களை வந்து அரவணைக்கின்றன, அன்பு பாராட்டுகின்றன, ஆறுதல் தருகின்றன, உங்களை வாழ்க்கையில் மேல்நிலைக்கு எடுத்துச் செல்வதற்கு உதவி புரிகின்றன.
இது தெரியாமல் நீங்கள் எங்கு போய் எந்த உலகத்தில் எந்த மூலையில் எந்த நாட்டில் எந்த கோயிலுக்கு போனீர்களானாலும் இறைவன் உங்களை வந்து அரவணைக்க மாட்டான். மனம் எப்போது அமைதியாக ஆகிறதோ அப்போது அந்த அலை வருகிறது. அந்த அலை உங்களை அதற்குள் இழுத்துக் கொள்கிறது. இப்ப இறைவனுக்கு ஆட்பட்டு விடுகிறீர்கள். இறைவன் உங்களை தத்தெடுத்துக் கொள்கிறான். இப்ப அவன்கிட்ட இருக்கிற மொத்த சக்தியும் ஆற்றலையும் அவன் உங்களுக்கு தருகிறான். அப்போ உங்க வாழ்க்கை ஒரு வசந்தமாக, வாழ்க்கையை ஆனந்தமாக, வாழ்க்கையை சந்தோஷமாக, வாழ்க்கையை இன்பமாக மாறிவிடும். ஒரு சிறு விஷயம்தான். இதை நீங்கள் கடைபிடித்தால் உங்களை விட்டு எல்லா தீய செயல்களும் தீய சக்திகளும் நெகட்டிவ் வேவ்ஸ், நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் உங்களை விட்டு விலகிவிடும். நீங்கள் ஒரு காந்தமாக மாறுவீர்கள். புரிந்து கொள்ளுங்கள், கடவுளும் ஒரு காந்தம் தான். அவன் உங்களை வந்து தேய்க்க தேய்க்க, அவன் உங்களோடு பழக பழக, அவன் உங்களோடு வாழ வாழ இரும்பாக இருக்கின்ற நீங்களும் காந்தமாக மாறுவீர்கள். தகரமாக இருக்கின்ற நீங்களும் தங்கமாக மாறுவீர்கள். புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.